அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பர்களே, ஹராமான முறையில் ஈட்டிய பொருளாதாரத்தை கொண்டு அல்லாஹுடைய தாத் வழிபாடு விஷயங்களிலே நற்காரியங்களிலே செலவு செய்பவர்களுக்கு அல்லாமா சுஃபியானு ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு உவமை ஒன்று சொல்லுவார்கள். கமஸலில்லதி யக்ஸிலு ஸௌபல் முத்தனஜ்ஜிஸ பில் பௌலி. அசுத்தமான ஒரு உடுப்பை சிறுநீரை கொண்டு கழுகுவதை போல் என்று சொல்லுவாங்க. ஆல்ரெடி நஜீஸான ஒரு ட்ரெஸ்ஸை சிறுநீரை கொண்டு ஒருத்தன் கழுகி சுத்தம் செய்யணும்னு நினச்சான்னா அது சுத்தமாகுமா? மேற்கொண்டு தான் அது அசுத்தமாகும். இது மாதிரியே தான் ஊர் உலகத்தில் சில பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு கேட்டால், ஹராமான முறையில் சம்பாரித்த காசு பணத்தை வச்சுக்கிட்டு பள்ளிவாசலுக்கும் மருசாக்கும் ஒரு நாலு பேருக்கு ஏதாச்சும் டொனேஷனை கொடுத்து தன்னை புனிதப்படுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் முடியாது. கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, ஊரா வீட்டு கோழி எடுத்து உம்மா பேரில் நாற்பதாம் பாத்தியா ஓதுனானா, அந்த கதையாத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன் தெரியுமா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ த்வய்யிபுன் லா யக்பலு இல்லா த்வய்யிபா. அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையானதைத்தான் அங்கீகரிப்பான் என்று சொல்கிறார்கள்.
Hubbussaliheen ولست منه لعلي أن أنال بهم شفاعة.